தற்பொழுது தொலைபேசி வாயிலாக நம்மிடையே மூத்த பத்திரிகையாளர் திரு ப்ரியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். தற்பொழுது RB UDHAYAKUMAR எடப்பாடி பழனிசாமியுடைய கருத்துக்களை வலு சேர்க்க வேண்டிய தருணம் இது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் மறைமுகமா துரோகிகளுடைய வாதங்கள் அதிமுகவை அசைத்து கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னது SENGOTAIYAN சொல்லியிருப்பாரா அல்லது OPS சொல்லியிருப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. இதை நீங்க எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது விவசாயிகள் நடத்தின பாராட்டு விழாவில் வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா படங்கள் இல்லை, அதனால் நான் போல அப்படின்னு SENGOTAIYAN சொன்னதுலேருந்து அந்த சர்ச்சை ஆரம்பிக்குது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னை அதிகமாக சோதிக்காதீங்க, நான் கட்சியோட ஒற்றுமைக்கு ரொம்ப பாடுபட்டிருக்கேன், என்னை வந்து புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களே பல தடவை பாராட்டியிருக்காருன்னு அந்த ஜெயலலிதா அவர்கள் பேசின விஷயத்தையே ஒளிபரப்பினார் மேடையில். அப்புறம் அந்த உள்ளூர் தொண்டர்கள் பேரை சொல்லிட்டு வந்தார், எடப்பாடி பேரை சொல்லேன்னு ஒரு சர்ச்சையை வேற கிளப்பியிருக்காங்க. பட் என்னுடைய அடிப்படையான கருத்து என்னன்னா, SENGOTAIYAN வந்து ஒரு விசுவாசமான கட்சிக்கு விசுவாசமானவர், ரொம்ப தலைவர்கள் மேலே வந்து விசுவாசமாக இருப்பவர். அவர் வந்து அவர் மூலமாக கட்சிக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நினைப்பவர். கூடியவரையே வந்து சர்ச்சைகளில் சிக்கிக் கொள்ளாமல் அமைதியாக செல்ல விரும்புவர். ஜெயலலிதா காலத்தில் ஒரு அவருடைய தனிப்பட்ட விஷயம் காரணமாக அவர் வந்து ஜெயலலிதா கோபத்துக்கு ஆளானாரே தவிர மற்றபடி அரசியல் ரீதியாக வந்து அவர் ஜெயலலிதா கோபத்துக்கு ஆளாகலை. அப்புறம் வந்து அவர் ஓரங்கட்டு விட்டவர்களை பட்டு விட்டால் கூட, மூத்தவராக இருந்தால் கூட அவர் வந்து எடப்பாடி அமைச்சரவையில் மந்திரியாக நீடித்தார் அவர். அப்போ வந்து எடப்பாடி எதிர்த்து அவர் வந்து பெரிய பாலிடிக்ஸ்லாம் பண்ணலை. ஆனால் தற்சமயம் வந்து அவர் ஓரங்கட்டப்பட்டு வருகிறார். அவர் மூத்த தலைவராக இருந்து கூட அவர்கிட்ட ஆலோசனை கேட்கல. அவர் ரொம்ப வருத்தத்தில் இருக்கார். கட்சி மேடைகளில் வந்து ஜெயலலிதா எம்ஜிஆர் புகழ் பாடுறதை விட எடப்பாடி புகழ் அதிகமாக பாடப்படுகிறது என்ற ஒரு வருத்தம் அவருக்கு இருக்கிறது. இதெல்லாம் வந்து வெளிப்படுத்தியிருக்கிறார். கடந்த சில காலங்களில் நெருங்கியவர்கள்ட்ட வெளிப்படுத்தியிருக்கிறார். அந்த வருத்தத்தில் தன்னை தான் ஓரங்கட்டப்படுவதாகவும் கட்சியுடைய நிலைமை எதிர்காலத்தில் வலிமையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு கவலையோடு அவர் இருப்பதாகவும் அவர்கிட்ட அவருக்கு தெரிஞ்சவங்களாம் சொல்கிறாங்க ஆக்சுவலாக. ஸோ இந்த சூழலில் வந்து அவர் வருத்தத்தில் இருக்கார் என்பது உண்மை. அதே சமயத்தில் வந்து அவருக்கு எதிர்வினை ஆற்றுவதற்கு உதயகுமார் ரெடி ஆகிட்டாரா, எடப்பாடி தரப்பு வந்து SENGOTAIYANுக்கு எதிர்வினை ஆற்றுவதற்கு ரெடியாகிவிட்டதா, அல்லது வந்து ரெண்டு பேரும் மோதுவதற்கு தயாராகிவிட்டார்களா என்ன அந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு இன்னும் இந்த இன்னும் சில நாட்கள் ஆகலாம். ஏன்னா வந்து நிச்சயமாக ஏற்கனவே எடப்பாடி தரப்பு வந்து இப்போ வரப்போகிற தேர்தலில் எப்படி வெற்றி பெறுறது, எப்படி கூட்டணி அமைக்கிறது, எப்படி கட்டுக்கோப்பா கட்சியை கொண்டு போகிறது போன்ற விஷயங்கள் ஈடுபட்டிருக்காங்க. சமீபத்தில் எடுத்த ஒரு கருத்து கணிப்பில் அதிமுகவுடைய செல்வாக்கு, அணியோட செல்வாக்கு மூணு சதவீதம் குறைஞ்சிருக்கிறதா சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் இருக்கும்போது எந்த மாதிரியான ஒரு அணி அமையும், எதிர்காலம் எப்படி அமையும்னு அதிமுக தொண்டர்களே குழப்பத்தில் இருக்கும்போது எடப்பாடி தரப்பு வந்து மூத்த தலைவரான SENGOTAIYANோட ஒரு ஒரு மோதலுக்கு தயாராவாங்களான்றது எனக்கு சந்தேகமான ஒரு விஷயமா இருக்கு. ஆனால் அதே சமயம் நேற்று உதயகுமார் சொன்ன ஒரு விஷயம் எதுன்னா, மெட்ராஸ் சென்னை HIGH COURT டில் வந்து நேற்று வந்து உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. அதாவது சின்னம் பற்றி விசாரிக்கிறதுக்கும் உட்கட்சி பற்றி விசாரிக்கிறதுக்கும் தேர்தல் கமிஷனுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அதை கேள்விப்பட்டு அது அந்த தீர்ப்பை தொடர்ந்து OPS வந்து தர்மம் தர்மம் வெல்லும்லாம் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி மற்றவர்கள் அதிமுகவிலிருந்து விலக்கப்பட்டவர்கள் பலவிதமான கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. எடப்பாடிக்கு வந்து ஆபத்து காத்திருக்கிறது போன்று பல கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. அந்த கருத்துக்களுக்கு எதிர்வினையாக உதயகுமார் இன்னைக்கு பேசியிருக்காரான்றதையும் நம்ம பார்க்கணும். ஸோ SENGOTAIYAN ஐ எதிர்கொள்ள எடப்பாடி அணி தயாராகிவிட்டதான்னா அந்த கேள்விக்கு தெளிவான பதில் சொல்றதுக்கு இன்னும் சில நாட்கள் ஆகலாம். அதே சமயம் ஓபிஎஸ்க்கான எதிர்வினையானா நிச்சயமாக அந்த மாதிரியும் கூட நம்ம இதை எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பது என்னுடைய கருத்து.
திரு ப்ரியன், தற்பொழுது SENGOTAIYAN சமீபத்தில் பேசும்போது நான் என்னைக்குமே தன்னை தலைவராக சொல்லி சொல்லிக் கொண்டதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி என்னை சோதிக்காதீங்க அப்படின்ற வார்த்தைகள்லாம் கூட சொல்லியிருக்காரு. நான் வந்து சாதாரணமாக எம்ஜிஆர் ஜெயலலிதாவுடைய புகைப்படங்கள் இடம்பெறலை அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஆதங்கத்தை தான் வெளிப்படுத்தினேன், ஆனால் இது இவ்வளோ பெரிய பிரச்சனையாகும்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி கருத்துக்கள் தெரிவிச்சும் இந்த மாதிரி அதிமுக முன்னாள் அமைச்சர்கள், அதிமுக மூத்த நிர்வாகிகளே இந்த மாதிரி சில கருத்துக்கள் தெரிவிக்கும் போது SENGOTAIYANுடைய பதில் சரியா எடுபடலை, சரியா ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, அவங்களுக்குள்ளே ஒரு அதிருப்தி இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா?
இல்லை, SENGOTAIYANுக்கு அதிருப்தி இருக்குன்றது தெரிஞ்ச விஷயம். அவர் அவர் வந்து ஓரங்கட்டப்படுகிறார், அவர் ஒரு மூத்த தலைவராக இருந்து கூட அவர்கிட்ட ஆலோசனை கேட்கலன்றதெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். அதோட வெளிப்பாடு தான் வந்து அவர் வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா படங்கள் வைக்கல மேடையிலன்னு சொன்னார். ஆக்சுவலாக அது அவர் சொன்னதோட இன்னொரு அர்த்தம் என்னன்னா வந்து சமீப காலங்களில் வந்து மேடைகளில் வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா புகழை விட எடப்பாடி புகழை தான் வந்து அதிமுக பேச்சாளர்கள் பாடுகிறார்கள் என்பதுதான் அவர் சொன்ன விஷயம். அதே மாதிரி எடப்பாடி வந்து எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவும் மதிக்காத இருக்கார், அதனால தான் மேடையில் அவங்க படங்கள் இல்லைன்னு ஒரு இன்டைரக்டா எடப்பாடியே எம்ஜிஆர் ஜெயலலிதாவை மதிக்கலைன்ற விஷயத்தையும் தான் அவர் கன்வே பண்ணார். ஸோ ஆனால் அவர் கன்வே பண்ணுற விஷயங்கள் வந்து அவருக்கு ஏற்கனவே இருந்த வருத்தங்களுடைய உச்சகட்ட வெளிப்பாடாக தான் நான் கருதுறேன். ஆனால் அவர் வந்து எடப்பாடியை எதிர்த்து ஒரு உட்கட்சியில வந்து ஒரு மோதலுக்கு தயாராகிட்டாருன்னா நிச்சயமாக அந்த அளவுக்கு வந்து SENGOTAIYAN துணிவாரா, தற்சமயத்துக்கு துணிவாரான்றது எனக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஆனால் எடப்பாடி தரப்பு வந்து SENGOTAIYANஐ வந்து இந்த இந்த வரப்போகிற எலெக்ஷன்ஸ் கூட சீட் கொடுப்பாங்களா இல்லையான்றது ஒரு டவுட்டாக இருக்குது. ஒருவேளை அதை தெரிந்து கொண்டுதான் இந்த மாதிரியான ஒரு அதிருப்தியை வந்து வெளிப்படுத்த துவங்கியிருக்கிறாரா SENGOTAIYAN ஒரு கேள்வி எழுது. ஆனால் எனக்கு தெரிந்த வரையில் SENGOTAIYAN வந்து ஒரு விசுவாசமிக்க ஒரு கட்சியோட தொண்டராக இருக்காரு. அவர் வந்து எந்த விதமான சர்ச்சைக்கும் இதுவரையும் இடம் கொடுக்காத இருந்திருக்காரு. கட்சியை அவருக்கா அவரால் கட்சிக்கு எந்த விதமான பிரச்சனையும் வந்த வந்து வந்தது கிடையாது. அதனால அவர் வந்து அவர் மூலமாக ஒரு விசுவாசமிக்க ஒரு தொண்டராக இருக்கிறதுனால அவர் மூலமாக இப்போ கட்சியை வந்து ஒரு முக்கியமான கட்டத்தை கடந்து கொண்டிருக்கிறது. வரப்போற எலெக்ஷன் வந்து கட்டுக்கோப்பா சந்திக்கணும், வெற்றி பெறணும் போன்ற எண்ணங்கள், நல்ல கூட்டணி அமைக்கணும் போன்ற விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால இந்த நேரத்தில் வந்து SENGOTAIYAN கழக கொடியை தூக்குவாரா அப்படின்றது ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயமா இருக்கு. அதே மாதிரி எடப்பாடி தரப்பும் SENGOTAIYANோட மோதுவதற்கு மோதுவதற்கு ரெடி ஆயிட்டாங்களா அப்படின்ற அந்த கேள்விக்கான பதிலை கூட இந்த ஸ்டோரி எப்படி இன்னும் அடுத்த ரெண்டு மூணு நாள்ல டெவலப் ஆகுதுன்றதை பொறுத்து தான் நம்ம பேச முடியும் என்பது என் கருத்து. ஆக்சுவலா.
நிச்சயமாக தொலைபேசி வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு மிக்க நன்றி திரு ப்ரியன்.